தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் கோட்டம் மூலமாக நவகிரக சிறப்பு பேருந்து சேவை வரும் இருபத்தி நான்காம் தேதி முதல் தொடங்குகிறது. இந்த பேருந்து சனி மற்றும் ஞாயிறுகளில் மட்டும் இயக்கப்படும். கும்பகோணம் பேருந்து நிலையத்தில் இருந்து காலை ஆறு மணிக்கு புறப்படும் இந்த பேருந்து சூரியனார் கோவில், திங்களூர் சந்திரன் கோவில், ஆலங்குடியில் உள்ள குரு பகவான் கோவிலில் தரிசனம் முடிந்தவுடன் காலை உணவு இடைவேளை விடப்படுகிறது. அடுத்து திருநாகேஸ்வரம் ராகு பகவான் கோவில், கஞ்சனூர் சுக்கிரன் கோவில், வைத்தீஸ்வரன் கோவிலில் உள்ள செவ்வாய் கிரக கோவில் தரிசனம் முடிந்தவுடன் மதிய உணவு இடைவேளையாகும். தொடர்ந்து திருவெண்காட்டில் உள்ள புதன் பகவான் கோவில், கீழ்பெரும்பள்ளத்தில் உள்ள ராகு பகவான் கோவில், திருநல்லூருவில் உள்ள சனீஸ்வரன் கோவில் என நவகிரக கோவில்கள் அனைத்திலும் பயணிகள் தரிசனம் செய்யலாம். பின்னர் மாலை ஆறு மணிக்கு கும்பகோணம் பேருந்து நிலையம் வந்தடையும். இதற்கு பயண கட்டணமாக ரூபாய் எழுநூற்று ஐம்பது நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் T N S T C செயலியில் முன்பதிவு செய்ய வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது.